Hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்க ரேதி பேசுறேங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் உங்க கூட ஷேர் பண்ண வந்திருக்கீங்க. அது என்ன தெரியுங்களா? நம்ம லைஃப்ல நம்ம எல்லாருமே வந்துட்டு சேவிங்ஸ்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ சேவிங்ஸையும் தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா எமர்ஜென்சி ஃபண்டு தாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் உங்ககிட்ட சொல்றேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு வேலை போயிடுச்சு, இல்ல உங்களுடைய கார் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, அப்படி இல்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு மெடிக்கல் இஷ்யூ வந்துருச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? இத்தனை நாளா நீங்க சேவிங்ஸ் பண்ணிட்டு வந்த பணத்துல இருந்து தான் நீங்க எடுப்பீங்க இல்லைங்களா? ஸோ ஒரே நாள்ல உங்களுடைய சேமிப்பு எல்லாமே உடஞ்சி போயிடுது. ஸோ நீங்க உங்களுடைய சேமிப்பை நீங்க வந்து சேஃப்டியா வந்து வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா எமர்ஜென்சி ஃபண்ட் உங்க லைஃப்ல ரொம்பவே அவசியங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல எமர்ஜென்சி ஃபண்ட்னா என்ன, அதை நம்ம எப்படி வந்து சேவிங்ஸ் பண்றது, எமர்ஜென்சி ஃபண்டை நம்ம சேவிங்ஸ் பண்றதுக்கு என்ன முக்கியமான 3 காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலா இன்னைக்கு இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியா என்ன நினைச்சு கண்டிப்பா எனக்கு நீங்க லைக் பண்ணும்போது பக்கத்துல வர ஹை பட்டனே தட்டி விட்டுட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம லைஃப்ல எமர்ஜென்சி ஃபண்ட் எந்த அளவுக்கு முக்கியமான அவசியமான தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 எக்ஸாம்பிளோட ஃபர்ஸ்ட் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதுல ஃபர்ஸ்ட் என்னன்னா ஜாப் லாஸ் தாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒரு எதிர்பாராத விதமா உங்க வேலை வந்து உங்களுக்கு போயிடுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு ஒரு மாசமோ இல்ல 3 மாசமோ இல்ல 6 மாசமோ ஆகும் இல்லைங்களா? அடுத்த வேலைக்கு நீங்க போய் உங்களுக்கு சம்பளம் வர்றதுக்கு இந்த ஒரு மாசத்துல 6 மாசம் வரைக்கும் நமக்கு டைம் எடுக்கும். ஸோ அந்த 6 மாசம் வரைக்கும் நம்மளுடைய வீட்டு தேவைகள், அதாவது நாம வந்துட்டு மளிகை சாமான் வாங்குறது, வீட்டுக்கு ரெண்ட் கட்டுறது, EB bill, current bill, gas, அப்புறம் கிராசரிஸ் வாங்குறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளோட சேவிங்ஸ்ல இருந்து தான் நம்ம பணம் எடுப்போம். இதுதான் நீங்க பண்ணக்கூடிய பெரிய பெரிய தப்புங்க. ஸோ சேவிங்ஸ் சொல்றது நம்மளுடைய ஃபியூச்சர் தேவைகளுக்காக நாம சேவிங்ஸ் பண்ணிட்டு வரோம். ஆனா நம்மளுடைய சேவிங்ஸ்ல நம்ம கையே வைக்க கூடாதுங்க. அதுக்கு நம்மளுடைய எமர்ஜென்சி ஃபண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அவசியமான தேவை, சரிங்களா? ஸோ செகண்ட் விஷயம் என்னன்னா மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் தாங்க. இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் நம்ம கிட்ட இருந்தாலும் சரிங்க, திடீர்னு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன ஆப்ரேஷன் இது எல்லாமே வந்து நம்மளுடைய மருத்துவ செலவுகளை இன்சூரன்ஸ்ல கவர் பண்ணாது இல்லைங்களா? அப்ப இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் நம்ம லைஃப்ல வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ இது செகண்ட் முக்கியமான ரீசன்ங்க. அடுத்து முதலீடுகளை பாதுகாக்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தாங்க, உங்களுடைய சேவிங்ஸ் வந்து உங்களுடைய ஃபியூச்சருக்காக நீங்க சேவிங்ஸ் பண்ணிட்டு வரீங்க. ஸோ உங்களுடைய சேவிங்ஸ்ல எப்பயுமே வந்துட்டு நீங்க கை வைக்க கூடாதுங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு இப்போ நீங்க உங்க கையில வந்து இப்போ நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து கோல்டு சேவிங்ஸ் பண்றது மோஸ்ட்லி எதுக்குன்னா நம்மளுடைய எமர்ஜென்சி டைமுக்கு அதை வித்து பணமாக்கி நம்மளுடைய தேவைகளை நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம். அப்படிதான் நம்ம கோல்டு காயினா இல்ல கோல்டு ஜுவல்லரியா வாங்கி வைக்கிறோம். பட் இந்த கோல்டு இப்ப ஏறி போற ரேட்டுக்கு நம்ம கோல்டை வித்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி கோல்டு வாங்க முடியுமா நினைச்சு பாருங்க, கண்டிப்பா முடியாது. ஒரு நல்ல லாபத்துல நம்ம போயிட்டு இருக்க ஒரு விஷயம், அதாவது அது கோல்டா இருந்தாலும் சரி இல்ல ரியல் எஸ்டேட்டா இருந்தாலும் சரிங்க, ஒரு நல்ல லாபத்துல நம்ம போயிட்டு இருக்கு. அது இப்ப நம்ம ஒரு தேவைக்காக அதை வித்து நம்ம பணமாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய முதலீடு ஃபுல்லாவே க்ளோஸ் ஆயிடும் இல்லைங்களா? அதனாலதான் சொல்றேன், நம்மள முதலீடுகளை பாதுகாக்கிறதுக்கு கண்டிப்பா இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அவசியமான தேவையா இருக்கு, சரிங்களா?
ஸோ எல்லாருமே எமர்ஜென்சி ஃபண்ட்னா என்னன்னு பார்த்துட்டீங்க. ஸோ எமர்ஜென்சி ஃபண்டு நமக்கு என்னன்னு புரிஞ்சிடுச்சு. அடுத்து இந்த எமர்ஜென்சி ஃபண்டை வந்துட்டு நமக்கு எவ்வளோ தேவைப்படுது, நம்ம வந்துட்டு 50,000 ரூபாய் வந்துட்டு எமர்ஜென்சி ஃபண்டுக்காக எடுத்து வைக்கணுமா, இல்லை 1,00,000 ரூபாய் எடுத்து வைக்கணுமா, இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய கொஸ்டின் இருக்குங்க. ஸோ எமர்ஜென்சி ஃபண்டுனா நம்ம எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும், அது எப்படி சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்து நம்ம பார்க்கலாங்க. ஸோ எமர்ஜென்சி ஃபண்டுனா ஒன்றும் இல்லைங்க, நமக்கு இப்போ ஒரு மாசத்துக்கு உங்களுடைய அத்தியாவசிய தேவைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஸோ அதை சொன்னாதான் உங்களுக்கு எவ்வளவு நம்ம சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஸோ ஒரு மாசத்துக்கு நமக்கு தேவையான செலவுகள் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது, ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்து வீடு வாடகை கட்டணும் இல்லைங்களா? அது நீங்க ரெண்ட் ஹவுஸ்ல இருந்தாலும் சரி, இல்லை நீங்க இஎம்ஐ பே பண்ணக்கூடியவங்களா இருந்தாலும் சரிங்க. ஸோ நீங்க வந்து ரெண்ட்டுக்காக இப்போ ஒரு 10,000 சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அது வந்து அது ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறும், சரிங்களா? அடுத்து வந்துட்டு நம்ம கிராசரிஸ் வாங்குறது, அப்புறம் நம்மளுடைய ஃபுட்டு எல்லாத்துக்குமே இப்போ அரிசி வாங்குறது, பருப்பு, மளிகை சாமான் வாங்குறது, காய்கறி வாங்குறது, இது எல்லாமே இதுக்குள்ள வந்துடும். ஸோ இதுக்கு ஒரு மாசத்துக்கு 8,000 ரூபாய் நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாங்க. அடுத்து வந்துட்டு பில்லுங்க. So EB bill, current bill, அப்புறமேட்டு கேபிளுக்கு ரீசார்ஜ் பண்றது, அப்புறம் மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்றது, இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாமே ஒரு மாசத்துக்கு நம்ம 2,000 ரூபாய் செலவு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அடுத்து வந்து டிராவல், அதாவது போக்குவரத்து செலவுங்க. இப்ப வந்துட்டு நம்ம கார் வச்சிருக்கோம், இல்ல பைக் வச்சிருக்கோம், அதுக்கு பெட்ரோல் அடிக்கிறது, இல்ல நம்ம பஸ்ல வந்துட்டு ஒரு வேலைக்கு போறோம், அது எல்லாத்துக்குமே சேர்ந்து ஒரு மாசத்துக்கு 3,000 ரூபாய் செலவாகுதுன்னா மொத்தம் நம்ம கிட்ட வந்துட்டு ஸோ மொத்தமா நமக்கு வந்துட்டு ஒரு மாசத்துக்கு நம்மளுடைய தேவையான செலவுகள் மட்டும் நமக்கு 15,000 ரூபாய் வருது இல்லைங்களா? ஸோ 15,000 ரூபான்னு சொல்றது ஒரு மாசத்துக்கான நம்மளுடைய தேவையான செலவுகளுக்கான பணம் இல்லைங்களா? ஸோ இந்த ஒரு மாசத்துக்கான பணத்தை நம்ம 6 மாசமோ இல்ல 3 மாசத்துக்கோ கண்டிப்பா நம்ம கையில வந்துட்டு நம்ம வச்சிருக்கணுங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய எமர்ஜென்சி ஃபண்டு. ஸோ இந்த 15,000 ரூபாவை வந்துட்டு நம்ம கண்டிப்பா ஒரு 6 மாசத்துக்கு நம்ம கையில நம்ம வச்சிருக்கணுங்க. ஸோ நமக்கு வந்துட்டு 90,000 ரூபாய் வருது இல்லைங்களா? ஸோ இந்த 90,000 ரூபாய் தான் நம்மளுடைய எமர்ஜென்சி ஃபண்டுங்க. ஸோ இந்த 90,000 ரூபாய் பணத்தை தான் நாம வந்துட்டு ஒரு நம்மளுக்கு சப்போஸ் ஒரு வேலை இழப்பு இல்லை ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் வந்துருச்சு, இல்லை நம்ம முதலீடை நம்ம பாதுகாக்கணும்னா இந்த 90,000 ரூபாய் நம்ம கையில இருந்தா இதுதான் நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு எமர்ஜென்சி ஃபண்டா நம்ம வச்சிருக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன், இது வந்து நம்மளுடைய நீடுக்கு தகுந்த மாதிரி மாறும், சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு நான் ரெண்ட்டுக்கு 10,000 போட்டிருக்கேங்க. ஸோ நீங்க எந்த மாதிரி இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் போடுங்க. ஸோ அந்த பணத்தை நீங்க 6 மாசத்துக்கு கால்குலேட் பண்ணுங்க. அந்த பணம் தான் உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்டா நீங்க வச்சிருக்கணும் 6 மாசத்துக்கு, சரிங்களா? ஸோ இது வந்து 90,000 ரூபாய் இருக்கே, நான் இது எப்படி வந்து சேவிங்ஸ் பண்றது அப்படின்னு நினைச்சேன்னா நீங்க பயப்படாதீங்க. ஸோ உங்களுக்கு 3 சூப்பரான ஒரு சிம்பிள் சொல்யூஷன் சொல்றேன். இது எப்படி நம்ம சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு 3 சிம்பிளான சொல்யூஷன் சொல்றேங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, சேலரி வந்த உடனே உங்களுடைய சேலரியில இருந்து நீங்க உங்களுடைய தேவைகளுக்கான பணத்தை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி பே your செல்ஃபுங்க. ஸோ பே your செல்ஃப்னா ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிறது தாங்க. சப்போஸ் இப்போ நீங்க எமர்ஜென்சி ஃபண்ட் இது வரைக்கும் உங்க லைஃப்ல நீங்க எடுத்தே வைக்கலன்னா ஃபர்ஸ்ட் நீங்க சேவிங்ஸ் பண்றதுக்கு முன்னாடி சேவிங்ஸ் நீங்க அப்புறம் பண்ணிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்டை நீங்க எடுத்து வைங்க. ஒவ்வொரு மாசமும் உங்களுடைய சேலரியில இருந்து 10,000 ருபீஸை நீங்க ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு மாசமும் எடுத்துட்டு வச்சுட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி வச்சுட்டு வரும்போது ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுடைய நீங்க எமர்ஜென்சி ஃபண்டை நீங்க சேர்த்து வச்சுடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சேவிங்ஸுக்கு நீங்க கோல் பண்ணலாம், சரிங்களா?
இப்ப உங்க வீட்டுல தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் நம்ம வித்து பணமாக்கிக்கலாங்க. இப்ப நம்ம வீட்டுல வந்து நம்ம தேவையில்லாம எத்தனை பொருட்கள் வச்சிருப்போம். நீங்களே ஒரு டைம் உங்க வீட்டை சுத்தி பாருங்க. இந்த பொருள் நமக்கு தேவைதானா, நம்ம வீட்டை வந்து அடைச்சி அந்த இடத்துல நம்ம அந்த பொருள் வச்சிருக்கோம். அது சேரா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு நம்ம ஒரு மானிட்டர் வச்சிருக்கோம், அதை நமக்கு யூஸ் ஆகாம இருக்கு, அதை நம்ம சும்மாவே தான் வச்சிருக்கோம்னா அதை வித்து பணமாக்கி அதுல வர பணத்தை நீங்க இந்த எமர்ஜென்சி ஃபண்ட்ல போட்டு வச்சுட்டு வாங்க. அடுத்து மூணாவது விஷயம் என்னன்னா செலவுகளை குறைக்கிறது தாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க எமர்ஜென்சி ஃபண்ட் சேர்க்கிற வரைக்குமே உங்களுடைய செலவுகளை நீங்க குறைக்கணுங்க. நீங்க கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணி தாங்க ஆகணும். ஸோ வீக்லி ஒன்ஸ் அவுட்டிங் போறதை கட் பண்ணுங்க. உங்களுடைய என்டர்டைன்மெண்ட்டுக்கு நீங்க பணத்தை செலவு பண்றதை கட் பண்ணுங்க. ஒரு சினிமாக்கு போறீங்கன்னா அதை கட் பண்ணுங்க. இது மூலியமா கிடைக்கக்கூடிய பணத்தை உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்டை நீங்க போட்டு வச்சுட்டு வாங்க. ஸோ எமர்ஜென்சி ஃபண்ட் உங்களுக்கு 90,000 ரூபாய் சேர்ந்த அப்புறம் தான் நீங்க அடுத்து உங்களுடைய சேவிங்ஸ் டார்கெட்குள்ளேயே வரணும், சரிங்களா? ஸோ இப்போ எமர்ஜென்சி ஃபண்டுக்காக எப்படி நம்ம சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா? ஸோ இந்த எமர்ஜென்சி ஃபண்டை நம்ம எங்க வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான கொஸ்டின் இருக்கு இல்லைங்களா? ஸோ எல்லாருமே சொல்லுவீங்க, நான் இந்த பணத்தை வந்து சும்மா வச்சிருந்தா எனக்கு எந்த ஒரு யூஸும் இல்லை இல்லைங்களா? ஸோ நீங்க இந்த பணத்தை என்ன பண்றீங்கன்னா கண்டிப்பா நீங்க உங்களுக்கு டக்குன்னு எடுக்கிற மாதிரி இப்ப நீங்க மியூச்சுவல் ஃபண்டு இல்ல ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி இடத்துல நீங்க உங்க பணத்தை டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஒரு அவசரத்துக்கு உங்க பணத்தை நீங்க எடுக்க முடியாது. ஸோ அதனால எங்க நம்ம பணத்தை வச்சா நம்ம ஈஸியா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ நீங்க வந்து உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்டை நீங்க ஒரு ரெண்டு இடத்துல வந்துட்டு வச்சிருக்கலாங்க. ஸோ உங்களுடைய பேங்க் தாங்க. ஸோ நீங்க வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல உங்க பணத்தை போட்டு வைக்கலாம். ஸோ நிறைய பேர் சொல்லுவீங்க, அக்கௌண்ட்ல வச்சிருந்தா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் வராதுமா, சும்மா தான் கிடக்கும் அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அதனால நீங்க என்ன பண்ணலாம்னா நீங்க வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல போட்டு வைக்கலாங்க. ஸோ இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல போட்டு வைக்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வந்து கொஞ்சம் கிடைக்கும். ஸோ அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க இதுல முக்கியமா தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா வந்துட்டு ப்ரீ மெச்சூர் வந்துட்டு அலோட் பண்ணக்கூடிய இடத்துலதான் நீங்க ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல போடணும், சரிங்களா? அதுவும் வந்துட்டு உங்களுக்கு பெனால்ட்டி இல்லாம இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல உங்க பணத்தை போடலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னா என்ன நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ அதை எவ்வளோ நம்ம சேமிக்கணும், அது எங்க நம்ம வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் நான் நம்புறேன். கண்டிப்பா நீங்களும் உங்க லைஃப்ல வந்து சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எமர்ஜென்சி ஃபண்டோட அவசியம் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. ஸோ எமர்ஜென்சி ஃபண்ட் நம்ம லைஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றதுதான், நம்ம இத்தனை நாளா கஷ்டப்பட்டு சேவிங்ஸ் பண்ணிட்டு வந்திருப்போம், இத்தனை நாளா கஷ்டப்பட்டு நம்ம கோல்டை வந்து சேவிங்ஸ் பண்ணிட்டு வந்திருப்போம். ஒரு சின்ன ஒரு இடத்துக்காக நம்ம ஒரே நாள்ல அதை வித்து பணமாக்கி இத்தனை நாளா நமக்கு லாபம் கொடுத்துட்டு இருந்த ஒரு பெரிய விஷயத்த நாம வந்துட்டு இழந்து நஷ்டமாக்க வேண்டாங்க. உங்களுடைய பாதுகாப்பு, உங்களுடைய சேவிங்ஸ் பாதுகாப்பு பண்றதுக்கு கண்டிப்பா எமர்ஜென்சி ஃபண்ட் ஒண்ணு இருந்தா போதுங்க. உங்களுக்கு வேலை போனாலும் சரி, ஏதாவது ஒரு மெடிக்கல் இஷ்யூ வந்தாலும் சரி, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நீங்க எதுக்குமே பயப்பட தேவையில்லை. ஏன்னா உங்க கையில எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்கு, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல உங்களுக்கு தெள்ள தெளிவா எமர்ஜென்சி ஃபண்டை பத்தி ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.